வள்ளுவ பெருந்தகை இப்படித்தான் குறிப்பிடுகிறார். நயனின்றி நயன் பயக்கும் பயனின்று பண்பின் தலை பிரியா சொல் என்று 2000 ஆண்டு காலத்திற்கு முன்னால் பிறந்த வள்ளுவன் இப்படி ஒரு குறள் சொல்லியிருக்கிறான். அந்த குறள் யாருக்கு பொருத்தம் என்று சொன்னால், இங்கே இருக்கிற நம்முடைய பேராசிரியர் பெருமகனார் தான் அந்த குறள் பொருத்தமாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட குறள் வழியிலே நம்முடைய பேராசிரியர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிந்து இந்தியாவிலே 2 பேராசிரியர்கள். ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேராசிரியர் இருந்த அண்ணன் அன்பழகன் அவர்கள், அவரை பேராசிரியர் என்று அழைப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு அல்ல, இந்தியா முழுவதும் அடையாளம் காட்டப்பட்ட பேராசிரியர் நம்முடைய பெரியவர் நம்முடைய பேராசிரியர் அவர்கள் தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய யூனியன் முஸ்லீமுக்கும் நீண்ட நாள் ஒரு உறவு உண்டு. ஆக சங்க இலக்கிய புத்தகங்கள்லாம் நாம் புரட்டி பார்க்கிற பொழுது அத்தகைய பண்பிற்கு உறைவிடமாக இருப்பவர் நம்முடைய பேராசிரியர் பெரியவர் என்கிற காரணத்தினால்தான் 8 கோடி தமிழுடைய இதய வேந்தராகவும் ஒட்டுமொத்த கழகத்தினுடைய உதயசூரியனுமாக இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இவரை அறிந்து, ஒரு முறைக்கல்ல பல முறையல்ல, இவர் அறிந்து அறிந்து அவர் பார்த்தனுடைய விளைவுதான் தமிழ்நாட்டினுடைய தகைசால் விருது என்கிற ஒரு அற்புதமான விருதை இன்றைக்கு காலையிலே கொடுத்து அவரை முதலமைச்சர் அவர்கள் கௌரவித்திருக்கிறார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பின்புதான் இந்த தகைசால் தமிழர் என்கிற ஒரு விருது கொடுக்கப்பட்டது. முதல் முதலாக 21 ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே பொதுவுடைமை இயக்கத்தை சார்ந்த பெரியவர் சங்கரையா அவர்களுக்கும், 22 அதே பொதுவுடைமை இயக்கத்தைச் சேர்ந்த பெரியவர் நல்லக்கண்ணுக்கும், 2003 அன்பிற்குரிய அண்ணன் ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கும், 2024 சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட காமராஜருக்கு தொண்டனாக இருந்த குமரி அனந்தன் அவர்களுக்கும் இந்த தகைசால் விருது அரசின் சார்பாக வழங்கப்பட்டது. அவரெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அந்த பட்டியல்தான் நம்முடைய பேராசிரியர் பெருமகன் அவர்களுக்கு இந்த தகைசால் விருது என்கிற இந்த அற்புதமான விருதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருக்கு கொடுத்து கௌரவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொடுக்கிறார் என்று சொன்னால் என்ன பொருள் என்று சொன்னால், தமிழர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அடையாளத்திலே அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக தமிழர்கள் எல்லாம் இன்றைக்கு அவரை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள்.
அதை விட நம்முடைய பேராசிரியருக்கு ஒரு பெருமை உண்டு. இந்திய மூலில் இஸ்லாமியர்களே பல தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதில் 1948 சுதந்திரத்துக்கு பின்னால் இந்தியாவினுடைய அகில இந்திய தலைவராகவும் தமிழ்நாட்டுடைய தலைவராக இருந்தவர் யார் என்று சொன்னால் கண்ணியத்துக்குரிய நம்முடைய காயத்து மில்லர் அவர்கள் தான் அகில இந்திய தலைவராகவும் இருந்தார், தமிழ்நாட்டுடைய தலைவராகவும் இருந்தார். அந்த இடத்திற்கு இன்றைக்கு அவர் வழியிலே நம்முடைய பேராசிரியர் அவர்கள் தான் அகில இந்திய தலைவராகவும் இருக்கிறார், எங்கள் தமிழ்நாட்டுடைய தலைவராகவும் இருந்து இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆக அரசியலிலே இளைஞராக தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டவர் இந்த இயக்கத்தினுடைய தலைவராக இன்றைக்கு உயர்ந்து அறநெறியும் அருங்குணமும் தான் அதற்கு அவருக்கு காரணம். இவருடைய உயர்வுக்கு காரணம் அருள் நெறியும் அருங்குணம்தான் அவருக்கு காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் தான் அண்ணன் கலைஞருக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் என்று சொன்னால் சமூக நல்லிணக்கத்தினுடைய தூதுவர் என்று சொன்னால் இவரைத்தான் நாம் சொல்ல முடியும், இவரைத்தான் அடையாளப்படுத்த முடியும். ஆனால் இவர் மீது அண்ணன் கலைஞருக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. நான் அவரிடத்திலே பலமுறை கலைஞரோடு பேசிய ஏறத்தாழ 22 26 ஆண்டு காலம் அவரோடு நான் ஒன்றரை நான் பயணித்தவன். அதே நேரத்தில் இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய பெருமக்களுக்கு 3.5% பல்வேறு காலகட்டத்திலே இஸ்லாமிய பெருமக்கள் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏன் இங்கே என்னோட அருமை நண்பர் பேராசிரியர் ஜவஹர்லால் கூட இங்கே வந்திருக்கிறார். சட்டமன்றத்தில் பலமுறை இது சந்தமாக அவர் கேள்வி கூட கேட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு முக்கியத்துவம் பெறுகிற அளவில் ஒரு முறை கோபாலபுரத்திற்கு வந்தவர், நான் அன்றைக்கு கோபாலபுரத்தில் நான் இருக்கிறேன். அன்றைக்கு கோபாலபுரத்துக்கு வந்த நம்முடைய பேராசிரியர் அவர்கள் அண்ணன் கலைஞரிடத்தில் ஒரு கடிதம் கொடுத்தார். கொடுத்துட்டு சொன்னார், இஸ்லாமிய பெருமக்கள் பெரும்பான்மையானவர்கள் ஒரு வியாபார ஸ்தலத்தில் தான் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பார்கள். அது சிறிய வியாபாரமாக இருக்கலாம், பெரிய வியாபாரமாக இருக்கலாம், மண்டியாக இருக்கலாம், தொழிற்சாலையாக இருக்கலாம். இப்படி ஈடுபடுபவர்கள் தான், தொழிலிலே ஈடுபடுபவர்கள் தான் இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அரசு வேலையிலே அவர்கள் போவதற்கு குறைவான வாய்ப்பு தான் இருக்கிறது. அரசாங்கம் இதற்கு ஒரு உள்ளொதுக்கீடு தந்தால் அரசு பணியிலே போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அழுத்தமாக அவர் சொன்னவருடைய விளைவுதான் இன்றைக்கு 3.5% கலைஞர் அவர்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்கு தந்தார் என்று சொன்னால் இவருடைய பங்கு என்பது பெரும் பங்கு என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில்தான் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றுகிறார். மணிச்சூடர் என்கிற இதனுடைய ஆசிரியராக இருக்கிறார். வெளிநாடு வாழும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு காயிதே மில்லத் என்கிற பேரவையை அமைவதற்கு காரணமாக இருந்தவரும் இவர்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. சிறந்த எழுத்தாளர், சிறந்த இனிய சொற்பொழிவாளர், வாழும் நெறி, குரானின் குரல், இஸ்லாமிய இறைக்கோட்பாடு என்ற பல நூல்களை எழுதிய ஒரு அற்புதமான எழுத்தாளர். தாருல் குரான் என்கிற இதழில் தமிழருக்கு இஸ்லாம் வந்தது வந்த மதமா அல்லது சொந்த மதமா என்கிற ஒரு அற்புதமான தொடர்கட்டுரையை அதில் எழுதியிருந்தார்கள். அதை விட நான் கோவையிலே நடந்த செம்மொழி மாநாடு, அதில் நான் தான் வரவேற்பு குழுவுடைய தலைவராக பணியாற்றினேன். அப்பொழுது நான் உணவுத்துறை அமைச்சர், எனக்கு தான் இந்த வரவேற்பு குழு தலைவராக கலைஞர் அவர்கள் எனக்கு அந்த பணியை எனக்கு கொடுத்தார்கள். அவரை வரவேற்புகிற வாய்ப்பை எனக்கு தான் கிடைத்தது. அப்பொழுது பல்வேறு அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. அப்படி அமைக்கப்பட்ட அந்த செம்மொழி மாநாட்டில் தமிழுக்கும் அரபிக்கும் ஓர் ஒப்பாய்வு என்கிற தரப்பில் ஒரு ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்து பேசிய உரை இன்றைக்கும் என்னுடைய காதிலே ரீங்காரம் அரித்துக் கொண்டிருக்கின்ற சொன்னால் அந்த செம்மொழி மாநாட்டிலும் கலந்து சிறப்பான உரையை நிகழ்த்திய ஒரு ஆய்வாளர் தான் நம்முடைய பேராசிரியர் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனக்கு அவருக்கு ஒரு உறவு உண்டு. இங்கே அபூபக்கர் பேசுகிற பொழுது ஒன்றை சொன்னார்கள், நம்முடைய பேராசிரியருக்கும் வேலுக்கும் ஒரு உறவு உண்டு. ஆனால் அவருடைய வயதை ஒத்தவன் அல்ல, நான் அவரை விட ரொம்ப சிறியவன். ஏன்னா அங்கே வந்திருக்கிற எங்களுடைய மாவட்ட மக்களுக்கெல்லாம் தெரியும், அவருக்கும் எனக்கும் வயது வித்தியாசம் ரொம்ப அதிகம். ஏன்னா வயதெல்லாம் சொல்ல முடியாது, அரசியல் வாழ்க்கையில் இருப்பவனும் வயதை சொல்லவே முடியாது, எப்பொழுதும் சொல்ல முடியாது. ஆனாலும் அவருக்கு எனக்கு ஒரு உறவு உண்டு. என்ன ஒரு உண்டு என்று சொன்னால் அண்ணன் தம்பி என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா எனக்கு அவருக்கும் அண்ணன் தம்பி தான். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாசிக்கு அவருக்கு என்னோட மச்சான், அவருக்கு நான் மாமன். முகமது கனி இருக்கிறாரே எம்பிக்கு, அவருக்கு நான் மாமன். ஆனாலும் இப்படி மாமன் மச்சன் என்ற உறவு நீண்ட காலமாக இஸ்லாமிய பெருமக்களுக்கும் இந்துவாக பிறந்த எனக்கும் இருந்தாலும் கூட, ஆனால் எனக்கும் பேராசிரியர் இருக்கிற உறவு அண்ணன் தம்பி உறவு தான். அந்த அண்ணன் தம்பி உறவு என்பது எப்படி நீடுகிறது என்று சொன்னால், அவர் பல தேர்தலில் கண்டிருந்தாலும் கூட எங்களுடைய வடார்காடு மாவட்டத்திற்கு வேலூருக்கு வந்தார்கள். அப்போதுதான் எனக்கும் அவருக்கும் உறவு கொஞ்சம் நெருக்கமாகிறது. நான் இவர் வேட்பாளர். ஒரு நாள் காலை அண்ணன் கலைஞர் என்னை கூப்பிட்டார். நான் காலையிலே போனேன். பேராசிரியர் அங்கே தேர்தலில் இருக்கிறார். அடுத்து சொன்னார், அவருக்கு கபடு சூடே தெரியாது. அப்பாவினுடைய மொத்த உருவம் யார் என்று சொன்னால் பேராசிரியர் காதர் மொய்தான். இது கலைஞருடைய வாக்கு, இது நான் சொல்றேன் அப்படியே சொல்லிட்டு சொன்னார். இந்த மாதிரி ஒரு அப்பாவி அவர், அவருக்கு அரசியலுடைய நெளிவு சுழிவுகள்லாம் தெரியாது, ஏற்ற இறக்கம் தெரியாது, வெகுளியாக பேசக்கூடியவர். அதனால் அவர் வேலூரில் நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தி வைக்கிறேன்.
ஆனால் உன்னுடைய ஆரணி சட்டமன்ற தொகுதி அதில் தான் இருக்கிறது. ஆனால் அவருக்கு நீ எந்தவித அன்பு தொல்லையும் கொடுக்காமல் அவர் வெற்றி பெற வைப்பது உன்னுடைய கடமை என்று எனக்கு ஒரு ஆணை பிறப்பித்தார்கள். நான் பேராசிரியர், நான் நேரடியாக வேலூருக்கு போய் பார்த்து, எப்பொழுதும் வேட்பாளர்கள் எங்களை தான் பார்க்க வருவாங்க, நல்லா புரிஞ்சுங்க. நான் வேற, இப்போ எம்எல்ஏ வேறு. எம்எல்ஏலாம் எவ்வளோ கெத்தாக இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நான் அவரை தேடிக்கொண்டு வேலூரிலே அவருடைய எங்கே இருக்கிறான்னு பார்த்து கொண்டு அவருக்கு போய் ஒரு சால்வை அளித்து விட்டு, கலைஞர் பெருமானவரை எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள், நான் ஒரு ஜீப் ஏற்பாடு பண்ணுகிறேன், ஆரணியிலே வந்து நீங்கள் இரண்டே இரண்டு தினங்கள் மட்டும் கையாட்டி விட்டு போய்விடுங்கள். நான் இப்படி தான் சொன்னேன், கையாட்டி விட்டு போய்விடுங்கள், உங்களுக்கு எந்தவித அன்பு தொல்லையும் நான் தரமாட்டேன், எந்தவித அன்பு தொல்லையும் நான் தரமாட்டேன். இப்போ குடிச்சம்பார் டீ, அந்த டீ கூட எனக்கு தேவையில்லை, உங்கள் அன்பு இருந்தால் போதும் என்று அவர் நான் ஆரணிக்கு அழைத்தேன். ஆரணிக்கு வேட்பாளராக அழைத்தேன். அது 2 நாள் என்பது அது 1.5 நாள் புரோகிராமாக மாற்றினேன். நானே ஜீப்பில் ஏற்றினேன். பேராசிரியர் அந்த 1.5 நாளும் கையாட்டி விட்டு அவர் போனார், கையாட்டி விட்டு போனார். ஆனால் அவர் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக்குவதற்கு நான் பொறுப்பேற்ற ஆரணி நாடாளுமன்றம் என்பது அந்த வகையில் எனக்கு பங்கு என்கிற உறவு, அன்றைக்கு ஏற்பட்ட உறவுதான் என்னை அவரையும் பிரிக்கவே முடியவில்லை. இப்படி ஒரு எம்எல்ஏ கூட இருக்கிறானா என்று பல இடத்திலே நான் பார்க்காத இடத்திலே என்னை பற்றி இன்னும் சொல்ல போனால் கலைஞரிடத்திலே பேசுகிற பொழுது ஒரு செட்டு செலவு துணி தான் எனக்கு ஒரு நாள் செலவாச்ச ஒழிய ஆரணிக்கு போனேன், அதிகமான வாக்குகளை பெற்று தந்ததில் உங்களுடைய தொண்டல் வேலுக்கு பெரும் பங்கு உண்டுன்னு நான் இல்லாத போது என்னை பாராட்டி இருக்கிறார். அன்னைக்கு ஏற்பட்ட உறவு தான் எனக்கும் இவருக்கு என்று சொன்னால் அது மிகையாகாது. அது என்னவோ இந்தியன் முஸ்லீம்களுக்கு எனக்கு நீண்ட நாள் உறவு இருந்து கொண்டே இருக்கிறது. நான் இவருக்கு மட்டும்தான் வேலை செய்தேன் அல்ல. இதற்கு முன்னால் தலைவராக இருந்த அப்துல் சமது அவர்கள் 77 அன்று ஒன்றுபட்ட வடார்காடு மாவட்டமாக இருந்த பொழுது என்னுடைய இயக்கத்துடைய துணை செயலராக நான் இருந்த காலகட்டத்தில் அவர் வெற்றி பெறுவதற்கும் நான் உழைத்தவன் தான் இந்த தொண்டர் ஏவாவேல். ஏன் நான் அதை சொல்றேன்னா, இந்திய யூனியன் முஸ்லீமுக்கும் காகித மில்லத்தை எப்படி கலைஞரை பிரிக்க முடியாது, இந்தியன் முஸ்லீம் என்னையும் பிரிக்க முடியாது, தமிழ்நாட்டு முதலமைச்சரான தளபதியாரும் பேராசிரியும் எந்த காலத்திலும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. அப்படி ஒரு சகோதர பாசத்தோடு உறவு முறையோடு நாங்கள் இன்றைக்கு இந்த அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.